ஓம் சாய்ராம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தன்வந்திரி சீரடி சாய்பாபா ஆலயம், சிவசக்தி ஃபிசியோதெரப்பி மருத்துவமனை, ஒரிச்சேரி, பவானி, ஈரோடு மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் வியாழக்கிழமை பாபாவோட ஆரத்தி மற்றும் அன்னதான நிகழ்ச்சி மிகச்சிறப்பாக நடைபெற்றுச்சுங்க. இங்கே வந்த பக்தர்கள் அனைவரும் பாபாவோட அருள் பெற்று சென்றாங்கன்னு தான் சொல்லணும். இன்றைக்கி காலையிலேயே பாபாவுக்கு பாலபிஷேகம் மற்றும் பூக்களால் அலங்காரம் செஞ்சு மிகச்சிறப்பான ஒரு ஏற்பாடுகள்லாம் செஞ்சு பாபாவோட காட்சியை மக்களுக்கு அருள் பாலிச்சாங்க. அன்னதானம் வந்து அனைவரும் அவங்களோட மன திருப்தியோடு வாங்கிட்டு செல்கிறாங்க. பாபாவோட அருள் அனைவருக்குமே கிட்டுச்சுன்னு தான் சொல்லணும். இன்றைய நாள் ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமையும் இந்த கோயிலில் பாபாவோட பக்தர்கள் அனைவருக்கும் ஆரத்தி மற்றும் அன்னதானம் மிகச்சிறப்பாக நடைபெறுதுங்க. இங்கே தங்கியிருக்கும் நோயாளிகள் மற்றும் வெளியிலிருந்தும் நிறைய பேர் இப்பொழுது இந்த கோயில் பற்றிய தகவல் தெரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னு தான் சொல்லணுங்க. பாபாவோட தோற்றத்தை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே இந்த கோயிலுக்கு ஒரு முறை வந்துட்டு போகணும்னு தோணும். அந்த மாதிரி தோற்றத்தில் காட்சி அளிக்கிறாரு. பாபாவோட அருள் அனைவருக்கும் கிடைக்கணும். பாபாவோட அனுகிரகம் அனைவருக்கும் கிடைச்சி அவங்களோட வேண்டுதல் நிறைவேறணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய வேண்டுதலாகவும் இருந்ததுன்னு சொல்லலாம். ஸ்ரீ சாயை பணிய அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.